வணக்கம் நண்பர்களே. கனிமொழி என்ற ஒரு மனுஷி இல்லாமல் திமுக தொடர்ந்து நடத்திட இயலுமா, அரசியல் செய்ய இயலுமா, தேர்தலில் வெற்றி பெற இயலுமா என்று ஒரு மிகப்பெரிய கேள்வி இப்போது எழுந்திருக்கிறது. காரணம், திருமதி கனிமொழி அவர்கள், கனிமொழி கருணாநிதி அவர்கள் தூத்துக்குடி தொகுதியினுடைய எம்பியாக இருக்கிறார். அவர் இல்லாமலேயே உதயநிதி சில பயண திட்டங்களை வகுத்து தூத்துக்குடி மாவட்டங்களில் சில ஆய்வுகள் செய்கிறார். காரணம், அவர் ஒரு சிறப்பு திட்டங்களுக்குரிய அமைச்சர், துணை முதலமைச்சரும் கூட. எல்லா துறைகளிலும் அவரால் தலையிட இயலும், ஆய்வு செய்ய முடியும். அந்த பணிகளை அவர் எவ்வாறு நடந்திருக்கிறது என்பதை ஆய்வு செய்ய அவருக்கு உரிமை உண்டு, அதிகாரம் இருக்கிறது. ஆனால் இன்று வேறொரு நோக்கில் பார்த்தால், ஆட்சி செய்கின்ற இதே திமுக தன்னுடைய குடும்பத்துக்குள், அதுவும் குறிப்பாக ஸ்டாலின் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் தவிர, அவரிடம் அவருடைய மகன் மட்டும்தான் வருகிறார், வேறு யாரும் இந்த அரசியலில் நுழைந்துவிடக்கூடாது என்பதில் ரொம்ப தீவிரமாக இருக்கிறாரோ என்று ஒரு சந்தேகம் எழுகிறது. காரணம், தனக்கு ஒரு தர்ம சங்கடங்கள் நிகழும், வேறு யாரேனும் குடும்பத்தில் இருந்து நம்மோடு கூட்டு சேர்ந்து கொண்டால் என்று கூட இருக்கலாம். அது எப்படி நடக்கிறது? தொடர்ந்து கனிமொழி இல்லாமல் இந்த கட்சியை நடத்திட முடியுமா? அந்த தொகுதிக்கு அவர் போனார் வச்சாருங்கிறதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் தொடர்ந்து திருமதி கனிமொழி இல்லாமல் இந்த திமுக கட்சியை நடத்திட முடியுமா? இந்த ஒரு பெரிய கேள்வியை நோக்கி தான் இப்போது நடக்கின்ற நிகழ்வுகள் நடக்கிறது. அவரை பாராளுமன்ற அரசியலுக்கு அனுப்பிவிட்டு டெல்லி அரசியலில் குதிக்க வைத்துவிட்டு, காரணம் டெல்லி ஒரு தந்திர பூமி, அங்கு அவ்வளவு எளிதாக யாரும் வென்றுவிட இயலாது. ஒரு மாநில கட்சி ஒரு டெல்லியில் காலூன்ற வேண்டும் அல்லது மாநில கட்சியினுடைய நிர்வாகிகள் அங்கு அரசியல் செய்ய வேண்டும் என்றால் மிகப்பெரிய அனுபவங்கள் வேண்டும். அதையும் கடந்து, அந்த அனுபவங்களையும் கடந்து அவருக்கு அதை சஸ்டைன் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்கணும். இதெல்லாம் கனிமொழிக்கு இருக்க மாதிரி தெரியல. அப்போ நீங்கள் கட்சி உங்களுக்கு நாங்கள் எம்பி பதவி கொடுத்தோங்கிற ஒரு கணக்கு காட்டிட்டு அந்த இடத்துல ஜெயிக்க வச்சுட்டு அப்புறம் பாருங்க நாங்கள் எல்லாம் கொடுத்தோம், நீங்கள் தான் சரியாக பயன்படுத்திக்கலன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுறலாம் இல்லையா? அப்படி கூட இருக்கலாம். ஆனால் அது திமுகவுக்கு மிக மிக ஆபத்தாகவே அமையும். என்ன காரணம்? கனிமொழி அவர்கள் இல்லாமல் திமுக நடத்துவதில் என்ன ஆபத்து இருக்கிறது என்றால், திமுக ஏற்கனவே தன்னுடைய வலிமையினால், கட்சியினுடைய வலிமையினால் அல்லது கட்சியினுடைய அடிப்படை தொண்டர்களின் வலிமையினால் மட்டுமே வந்த கட்சி அல்ல. பிம்ப அரசியலிலும் அதுக்கு ஒரு பங்கு இருக்கிறது. கருணாநிதி என்ற ஒரு பிம்பம் இருந்தது, இப்போது ஸ்டாலின் என்ற ஒரு பிம்பம் இருக்கிறது, அவ்வளவுதான். உதயநிதிக்கு அது போன்ற பிம்ப அரசியல் கூட உதவாது. ஏனால் அடுத்த தலைமுறை வேறு மாறி வந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த தலைமுறை அரசியல் அரசியல்வாதிகள். ஆக இப்போ இந்த மாதிரி ஒரு சூழலில் கனிமொழி அவர்களை தவிர்த்து விட்டு நீங்கள் அந்த அரசியலை மேற்கொண்டால் உங்களுடைய பலத்தில் மிகப்பெரிய சக்தியை இழப்பீர்கள். உங்கள் அரசியல் சக்தியில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அவர் மிக அமைதியானவர். யார்? கனிமொழி அவர்கள் மிக மிக அமைதியானவர். எந்த ஒரு அதிரடி பேச்சும் அவரிடமிருந்து பெரிதாக வராது. எதிரணிகளை தாக்க வேண்டும் என்று கூட அவர் நினைக்க மாட்டார். ஆனால் அப்பேற்பட்டவரை நிச்சயமாக நீங்கள் புறந்தள்ளிவிட்டு அவர் இல்லாத ஒரு திமுகவை நீங்கள் கட்டமைக்க இயலும் என்பதா உங்கள் திட்டம்? அப்படி இருந்தால் நிச்சயமாக அது உங்களுக்கு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து கொடுக்கும். ஏற்கனவே 2026 உங்களுக்கு மிகப்பெரிய சோதனையான, அதற்கு திமுகவுக்கு மிகப்பெரிய சோதனையான தேர்தல் தான். அவர்கள் நினைப்பது போல் அவர்கள் கடந்த காலங்களில் பெற்ற வெற்றி, சட்டமன்ற தேர்தலிலும் நாடாளுமன்றத்திலும் பெற்ற வெற்றியை மனதில் வைத்துக்கொண்டு திட்டம் தீட்டுவார்களே ஆனால் முழுக்க முழுக்க பயனற்று போகும். காரணம், இவர்களுடைய வெற்றி இவர்களுடைய உழைப்பினால் வந்ததல்ல. இன்னும் சொல்லப்போனால் இவர்களே எதிர்பார்க்காத வெற்றி அது. பாஜகவினுடைய எதிர்ப்பு, பலமில்லாத அதிமுக என்று பல்வேறு பலவீனமான ஒரு போட்டி களம்தான் அது. அதில் நீங்கள் கொஞ்சம் ஒற்றுமையாக நின்றீர்கள் என்பது மட்டும்தான். இப்போ அதிலும் கனிமொழி அவர்களை தவிர்த்து நீங்கள் அரசியல் செய்ய ஆரம்பித்தால் திமுக மிகப்பெரிய ஆபத்தான அழிவை சந்திக்கும் என்பது என்னுடைய கருத்து. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.